வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கு ஒரு அருமையான நல்ல படைப்பு. கோவை மாவட்டம் பேரூர் பச்சாபாளையம் Ramakrishna engineering college, Kikani global international school அருகில், கோவை புதூர் ரிங் ரோடு வழியாகவும் வரலாம்.
தென்கிழக்கு சிட்டு மொட்டு செல்லம் கொஞ்சுதே தாலாட்ட.
மொத்தம் இருபத்தாறு சென்ட் ஃபார்ம் லேண்ட், கிழக்கு பார்த்த பூமி, முப்பது அடி சாலையில் விற்பனைக்கு வந்துள்ளது.
எத்தனையோ காலம் வாடாத வானவில் வந்தது போல்
மக்களே, இதன் விலை ஒரு சென்ட் ஐந்து லட்சம் மட்டுமே.
உச்சியில நீந்தும் ஆகாச மீன துள்ளிடுதே ஆசை.
மக்களே, அங்கு ஒரு சென்ட் விலை எட்டு லட்சத்துக்கு மேல் உள்ளது.
மழை அடிக்கும் சிரிப்பில் செடி முளைக்கும் பூ
ஆகவே விரைவாக நீங்கள் வந்து ஒரு அழகிய பண்ணை வீட்டை அமைத்துக் கொள்ளுங்கள். வாருங்கள், பாருங்கள். வணக்கம்.
அடிக்கும்.